மார்கழி11 திருவெம்பாவை11. வண்டுகள் மொய்க்கும் குளத்தில் புகுந்த நாங்கள் மூக்கேர் என்ற ஒலி எழுப்பிய வண்ணம் எங்களது கைகளால் குடைந்து குடைந்து நீராடுகின்றோம். அவ்வாறு நீராடுகையில் உனது திருப்பாதங்களின் சிறப்பினை பாடியவாறு நீராடுகின்றோம். சிவபெருமானை வணங்கி வழிபட்டு வரும் பரம்பரையில் வந்த நாங்கள் எப்பொழுதும் உன்னை நினைத்து வாழ்ந்து வருகின்றோம். கொழுந்து விட்டெரியும் தீப்பிழம்பு போன்று செம்மையான நிறத்தினை உடையவனே, திருநீற்றினை உடலெங்கும் பூசியவனே, வீடுபேறு எனப்படும் நிலையான செல்வத்தினை உடையவனே, சிறிய இடையினையும் மை பூசியதும் அகன்று காணப்படும் அழகிய கண்களை உடைய பார்வதி தேவியின் மணாளனே, உனது திருவருளின் உதவியினால் உனது திருவிளையாடல் மூலம் வாழ்வினில் உய்வினை அடையும் அடியவர்கள் பல படிகளைக் கடந்து முன்னேறுவது போன்று நாங்களும் எங்களது வாழ்வினை உன்னை எப்பொழுதும் புகழ்ந்து பாடும் இந்த நிலையினை அடைந்துள்ளோம். நாங்கள் இனிமேல் பிறவி பிணையினை அகப்பட்டு பல பிறவிகள் எடுத்து வருந்தி இளைக்காதவாறு நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும். நன்றி.